இங்க Hospital la படுத்த படுக்கையா இருக்கிற பேஷண்ட்டுக்கு நர்ஸ் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. அந்த பேஷண்டோட அம்மா பக்கத்துல இருக்காங்க. நர்ஸ் கிட்ட நான் டெய்லி சாப்பாடு எடுத்துட்டு வரேன், ஆனா சாப்பாடு ஊட்ட விடவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த நர்ஸ் முறைச்சிக்கிட்டே வெளியில இருந்து வாங்கிட்டு வர சாப்பாடுலாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இல்ல நான் வீட்ல இருந்து தான் சமைச்சு எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க. ஆனாலும் நோன்னு சொல்லிடுறனால அவங்க எந்திரிச்சு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட் டேவா அவங்க அம்மா அந்த பையனுக்காக சாப்பாடு கொண்டு வராங்க. சின்ன வயசுல அவன் விளையாடிட்டு வந்து இந்த கஞ்சை ரொம்ப விரும்பி குடிப்பான், ஆனா இப்ப கொஞ்சம் கூட அவனுக்கு கொடுக்க விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றாங்க. அவன் நோன்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் கிளம்பிடுறாங்க. அடுத்த நாளும் அவங்க அம்மா அந்த பையனுக்காக சாப்பாடு கொண்டு வராங்க. ஆனா கீழே போட்டுறாங்க தெரியாம. அதை அந்த நர்ஸ் தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மறுபடியும் நர்ஸ் கிட்ட கேட்டு பாக்குறாங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை டைம் உங்ககிட்ட சொல்றதுன்னு அவங்க கோவமா ஹார்ஷா அந்த பாட்டி கிட்ட பேசுறனால அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க சோகமா. அந்த பாட்டி அடுத்த நாளும் அவங்க பையனுக்காக நிறைய சாப்பாடு கொண்டு வராங்க. நேத்து தானே உங்களை திட்டினா, எதுக்காக இன்னைக்கும் சாப்பாடு கொண்டு வந்தீங்கன்னு அந்த நர்ஸ் கேக்குறாங்க. இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாள், அதனால நான் உனக்கு தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன், என்ன திட்டாதன்னு சொல்றாங்க. அந்த நர்ஸும் அந்த ஃபுட்டை வாங்கி சாப்பிட்டு பாக்குறாங்க. அடுத்த நாளும் அந்த பாட்டி சாப்பாடு கொண்டு வராங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் தரேன், என் பையனுக்கு தரத்துக்கு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த நர்ஸும் மனசு மாதிரி வெளியில யாராவது வராங்களான்னு செக் பண்ணிட்டு டோர் எல்லாம் லாக் பண்ணிட்டு அந்த பாட்டியை ஊட்ட சொல்றாங்க. அந்த பாட்டியும் அவசர அவசரமா டிஃபன் பாக்ஸை கழட்டி அதுல இருந்து சாப்பாடு எடுத்து ஒரு ஸ்பூன் ஊட்டுறாங்க. அவர் அவங்க அம்மாவோட சாப்பிட்டதுமே இவ்வளவு நாள் அசையாத இருந்த கை கூட அசைஞ்சு அவங்க அம்மாவோட சாப்பாடை இவரே வாங்கி சாப்பிடுறாரு. எவ்வளவு வயசானாலுமே அவங்க அம்மாவோட சாப்பாடு எப்பயுமே பிள்ளைங்களுக்கு பெஸ்டா தான் இருக்கும்.